நாங்க யாருன்னு எங்களுக்கு தெரியுமா? மிச்ச பேருக்கு அவர் யாருன்னு தெரியுமா? வீட்டை காட்டி கேட்டா அழகான ஊடுண்டு யாருடப்பா? ஏந்த ஊடு என்றாரா. ஏண்டா யாரு? உன தலையா, கையா, காலா, போட்டிக்கிற சேட்டா, போடுற வாகனமா, நீங்க போட்டிக்கிற செருப்பா? ஒருத்தர் கட்டித்தனமான வேலை ஒன்று செய்கிறார், திறமையான வேலை, ஊரே பாராட்டுது. இந்த வேலை யாரு செஞ்ச? பாஞ்சு செல்லாரு, நான் தான் செஞ்சேன். நான் என்று சொன்ன யாரை காட்டி, எந்த இடத்தை காட்டி நான் என்று சொன்னீங்க? ஏன்றீங்க, நான் என்றீங்க, எதை காட்டி சொல்றீங்க? இதை விளங்கினா நிறைய மனுஷர்கிட்ட பிரச்சனை முடியுதான். இதுக்கு விளக்கம் சொல்றாங்க அல் இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலை. ஹசனுல் பஸ்ரி சஹாபாக்களிடத்துல தீன படிச்சு உருவாகின ஒரு மகான். சாதாரண ஆலிம்கள் தோதினவர் அல்ல. ஹசனுல் பஸ்ரி கோதி கொடுத்தது சஹாபாக்கள். ஹசனுல் பஸ்ரி யாரிட தொழுகையை பார்த்து படிச்சாருண்டா சஹாபாக்கள்ல தொழுகைய, யாரிட திலாவத்தை பார்த்தார் சஹாபாக்கள்ல திலாவத்தை, யாரிட துஆவை பார்த்து படிச்சார் சஹாபாக்கள்ல துஆவை பார்த்து படிச்சார், யாரிட பயான்களை கேட்டார் சஹாபாக்கள்ல பயான கேட்டார். இந்த இமாம் ஹசனுல் பஸ்ரி சொல்றாங்க, யப்ன ஆதம் இன்னமா அந்த ஐயாம், ஆதமுடைய மகனே, நீ என்றும் நான் என்றும் சொல்லிக் கொள்றியே, அது என்ன தெரியுமா? ஓண்ட உடலோ, நீ படிச்ச படிப்புகளோ, பட்டம் பதவிகளோ, உனக்கு இருக்கிற சொத்து செல்வங்களோ அல்ல. உனக்கு வாழ்றதுக்கென்று சில நாட்களை அல்லாஹ் தந்திருக்கிறானே, அந்த நாள்கள் தான் நீ, அந்த நாள்கள் தான் நீ. ஒரு வியாபாரியிட கையில கொடுத்த முதல் இருக்குது, முதல் இருக்குது, அவரு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படை காசு, அது போலதான் உனக்கு தரப்பட்டுள்ள நாள். ஒரு நாள் முடிஞ்சிருச்சுன்னா கடிகாரம் சுத்தி முடியல, நேரம் முடியல, நல்லா விளங்கிக்கோ. ஒரு நாள் முடிஞ்சண்டா உன்னில ஒரு பகுதி போயிட்டு கரைஞ்சிட்டு என்று விளங்கிக்கோ. தண்ணியில போட்ட உப்பு கட்டிய போல நீ, வெளியில எடுத்து போட்ட ஐஸ் கட்டிய போல நீ கரைஞ்சி பைத்துக் கொண்டிருக்கிறாய். இது உனக்கு தந்திருக்கிற அடிப்படை கேபிட்டல். இது வியாபாரம் பண்றதை தந்திருக்கிற கேபிட்டல் தான் இந்த ராவுகளும் பகல்களும். இத போட்டு நீ சுவர்க்கத்தை வாங்கு. உனக்கு கிடைக்கிற ப்ராஃபிட், உனக்கு இதால கிடைக்கிற ஆதாயம் சுவர்க்கம், போட்டு வாங்குறான்.
எத்தனை நாள் உலகத்துல வாழ போறோம்? ராவு பகலாக குதிச்சு கொண்டிருக்கிறோமே, ஆடம்பரமா இருக்கிறோமே, பல மனக்கோட்டைகளை கட்டி கொண்டிருக்கிறோமே, மௌத்தாக தயார் இல்லாம இருக்கிறோமே, அல்லாஹ்வோட பயமே இல்லாம பாவங்களை செஞ்சு கொண்டிருக்கிறோமே, எத்தனை நாளைக்கு வாழ போறோம் பூமியில? யாருக்காவது சொல்லிடுமா, நான் உலகத்துல 1,00,000 ராவு எங்கட வீட்டுல படுத்துட்டு தான் மௌத்தாகுவேன் நான் சொல்லிடுமா? யார் சரி? கஷ்டப்பட்டு எங்க வீட்டை கட்டிக்குது, 1,00,000 ராவே தூங்காம நான் போறேன் இங்கிருந்து ஏழுமா? எங்கட ஊருல கிரவுண்ட், ஸ்கூல் கிரவுண்ட் போராடி எடுத்திருக்குது, 50,000 நாளாவது மச்ச அடிக்காம நான் தான் இந்த கிரவுண்டை விட்டு போறல சொல்லேலுமா? யார் சரி? அவ்வளவு நாள் வாழ்றா யாராவது? 80 வயசான ஒருத்தரு அவரு சொல்லார், எனக்கு இப்ப வயசு 80 மகன் அப்படி என்றாரு. 80 வயசு அப்பா எத்தனை நாள் உலகத்தில் இருக்கிறார்? 1,00,000 நாள் இல்ல, 50,000 நாள் இல்ல. 80 வயசு ஒருத்தர் உலகத்துல வாழ்ந்தாலும் புற கணக்குப்படி 355 அல்லது 360 நாள் என்று வச்சீங்கடா 29,200 நாள் தான் உலகத்துல வாழ்றாரு. வெறும் 29,200 நாள் 80 வருஷம் வாழ்ந்தவர். இன்னைக்கு 80 வாழ்றது கனவு, 50லே போகுது. அப்ப இதுக்கா இவ்வளவு ஆட்டம், இதுக்கா இவ்வளவு பாவம், இதுக்கா இவ்வளவு தொழுகையை மறந்து வாழ்றீங்க, இதுக்காக அல்லாஹ்வை மறந்து கும்மால போடுறீங்க, இதுக்காகவா எனக்கு அறிவு இருக்குது என்று பெருமை அடிக்கிறீங்க, இதுக்காகவா இவ்வளவு ஆசைகள் எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வோட கட்டளைகளுக்கு தீனுக்கு பயம் இல்லாம இருக்கிறீங்க? நிறைய பேருட அறவாசிக்கு மேல காலம் பெய்த்து இன்னும் கொஞ்ச நாள் மிச்சம், கொஞ்ச நாள் மிச்சம். முஸ்லிம்கள் எப்பவும் மௌத்துக்கு ரெடியானவங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்த மறந்து வாழைகளை விடல. எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ராவை தூங்க போற நேரம் மௌத்தர நினைவோட படுக்க சொன்னாங்க. ராவை படுக்கிற நேரம் என்ன துவா ஓதிக்கொண்டு படுக்கணும்? ரசூலுல்லாஹ் என்ன துவா படிச்சு தந்தாங்கன்னு கேட்டா சின்ன புள்ளகளும் ஓதும், மக்தபில ஓதுற சின்ன புள்ளைகள் சொல்லும் புகாரியில வரக்கூடிய துவாவை பிஸ்மிக அல்லாஹும்ம அஹ்யா வ அமூத் என்று சொல்லிக் கொண்டுதான் படுக்கணும்னு சொல்லுவாங்க. அட கருத்து என்ன? யா அல்லாஹ், ராஹத்தா ஒரு 8 மணி நேரம் தூக்கத்தை போட்டுட்டு, முழுப்பே வராம தூக்கத்தை போட்டுட்டு, நெலும்பு கடிக்காம படுக்க வச்சுட்டு, அதான் துவா இல்ல. அதோட அர்த்தம் அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு நான் மௌத்தாகிறேன்.
அல்லாஹ்ட பெயரை கொண்டு மௌத்தாகிறேன், காலையில எழும்பினாலும் அவன் பெயரை கொண்டு உயிர் பெற்று வரப்போறேன். மௌத்தட யோசனையோடு தான் படுக்க சொன்னாங்க. இன்னொரு துவா படிச்சு கொடுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹீஹ் முஸ்லிம்ல இருக்குது. ஒருத்தர் தூங்குற நேரம் இந்த துவா ஓதுங்க. பிஸ்மிக ரப்பி வதஅது ஜம்பி வபிக அர்ஃபஉ இன் அம்சக்த நஃப்ஸி ஃபர்ஹம்ஹா வ இன் அர்சல்தஹா ஃபஹ்ஃபத்ஹா பிமா தஹ்ஃபது பிஹி இபாதக ஸாலிஹீன். என் ரப்புடைய பேரை கொண்டு என் உடலை கட்டில வச்சு படுக்கிறேன், பாயில வச்சு படுக்கிறேன், விரிப்பில வச்சு படுக்கிறேன். யா அல்லாஹ், நான் தூங்கின பிறகு என் உயிர் உன்ட கைவசம் வருகிறது, நீ அப்படியே இந்த உயிரை வச்சு கொள்வோம், காலையில எழுப்பா முட்டுடுவோம், படுத்த படுக்கையிலே மூத்தாக்குவோம் முடிவு செஞ்சா ஏண்ட உயிரோட இறக்கமா நடந்துக்கோ. வை நர்சல்தஹா, காலையில திருப்ப இந்த உயிரை எனக்கு அனுப்பி என்ன எழுப்பினா சாலிஹீங்களை பாதுகாத்தது போல என்ன பாதுகாத்துரு என்று கேட்டு படுக்க சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூமின்களை மௌத்தர யோசனையோட தான் இருக்க சொன்னாங்க. சையதுனா இப்னு உமருக்கு சொல்லி கொடுத்தாங்க, தோலை பிடிச்சு சொன்னாங்க, இப்னு உமர், சுபகு நேரத்தில் இருக்கிறீங்க, யாராவது சந்திச்சா அந்திக்கு வா மச்சானு சொல்லிடவானம், அதுக்கிடையில போயிட்டேலும் நீங்க. மகரிபு நேரமானா நாளை வேலைக்கு காலையில வாங்க, வேலையை முடிச்சு தாரேன்னு சொல்லாதீங்க, ராவேல போயிடலும். இதா அஸ்பஹ்த ஃபலா தன்தஸிரில் மஸா வ இதா அம்சைத ஃபலா தன்தஸிரிஸ் ஸபாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. அவ்வளவு மௌத்துடைய தயாரிப்பில் இருந்தாங்க. சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஆகவே இந்த மூணு பொறுப்புகளையும் செய்யாம யாருக்கும் மௌத்து வந்துடப்படாது. எந்த அளவுக்கு இதுக்கு தயாரிப்பு செஞ்சிருக்கிறோம். பெரியோரு பயணம் என்று போறதுக்கு ரெடியாகி இருக்கிறோம். போகணும் என்று எல்லாருக்கும் தெரியும். எத்தனையோ பேரு போறத பார்த்து கொண்டிருக்கிறோம். போறவங்க எல்லாரையும் கட்டில வளர்த்தாட்டி வச்சிருக்கிறத பார்த்திருக்கிறோம். அவங்களுக்கு குடுப்பாற்ற வெள்ளையுடையான கஃபனை பார்த்திருக்கிறோம். அவங்களோட இடத்துக்கு போற வரைக்கும் போற விமானம் சந்தூக்க பார்த்திருக்கிறோம். பள்ளிகள்ல புதுசு புதுசாக செஞ்சு வச்சிருக்கிறாங்க. பார்த்த பிறகும் இன்னமும் யோசனை இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த டேர்ன் யாருடையோ தெரியா. பள்ளியில சந்தூக்கு பார்த்து கொண்டிருக்குது. அடுத்த டேர்ன் யாருடைய என்று ரப்புக்கு தெரியும். அடுத்த கபரு யாருடைய என்று யாருக்கும் தெரியா. எத்தனை வயசுள்ளவருக்கு என்ன நிலைமையில மௌத்து வரும் என்று தெரியா. இப்படி சுவர் இல்லாதவங்க அல்லாஹ்வை மறந்து எப்படி இந்த பூமிக்கு மேல வாழ்றது கேளும்.